கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அந்த பிற. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருந்து இப்போது சிவகங்கை மாவட்டத்தினுடைய இஓவாக சென்றிருக்கிற நம்முடைய ஜோதிலட்சுமி அம்மா அவர்கள் இந்த பள்ளியில் திருக்குறள் வகுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒரு விதையை தூவியதால் அன்றிலிருந்து நான் ஒரு நான்கு வருடங்கள், கிட்டத்தட்ட நாலரை வருடம் கூட இருக்கும், தொடர்ந்து இந்த பள்ளிக்கு வந்து இந்த பள்ளியில் எத்தனையோ இடர்பாடுகள் இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த பிள்ளைகளை எப்படியாவது ஒரு ஐந்து ஆறு பிள்ளைகளையாவது உருவாக்க வேண்டும் என்று நினைத்து தினமும் வந்து இந்த பிள்ளைகளுக்கு திருக்குறள் சொல்லிக் கொடுத்தோம். அந்த வகையில் இந்த பிள்ளைகள் எல்லாருமே எனக்கு அறிமுகமான பிள்ளைகள் தான். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் யார் நல்லா படிப்பாங்க அப்படின்றதுலாம் எனக்கு நல்லா தெரியும். அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் சென்ற ஆண்டு சொன்ன நம்முடைய தீபிகா அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலியோடு அரசு பள்ளியில் படித்து இந்த மாவட்டத்தினுடைய முதல் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் சொல்லி அந்த பரிசை நம்முடைய செய்தித்துறை தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு மு பெ சாமிநாதன் ஐயா அவருடைய கையாலே திருப்பூரில் போயிட்டு வாங்கிட்டு வந்த குழந்தை. அதோடு மட்டும் இல்லை, நம்ம மாவட்டத்தில் இருந்து எல்லாருக்கிட்டையும் அங்கே போயிட்டு அதை காமிச்சு அந்த பரிசையும் பதினஞ்சாயிரம் ரூபாய் பெற்றிருக்காங்க. இவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் தினமும் அந்த இணைய வகுப்பு வருவாங்க. அப்படி தான் அவங்களுடைய வெற்றி இருந்தது. அதை தொடர்ந்து இந்த ஆண்டு இந்த ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் மிக நேர்த்தியாக சொல்லி இந்த ஆண்டு வந்து ரோஷினி கண்டிப்பாக தேர்வாயிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையை எல்லாரும் ஏற்படுத்தணும். அந்த அளவுக்கு எந்த அதிகாரத்தை எப்போது கேட்டாலும் சரி, தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு பயிற்சி கொடுத்தோம். தினமும் இவளும் அதே மாதிரி தான், ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காமல் காலையிலே எழுந்திரிச்சு படிக்கிறவ. அதை படித்ததால் இன்றைக்கி இவளும் தேர்வாகி இப்போ இருபத்தி ஐந்தாவது ஆண்டு திருவள்ளுவர் நிறுவி இருபத்தஞ்சாவது கன்னியாகுமரியில் அந்த சிலை அருகிலே சென்று நம்முடைய மாநிலத்தினுடைய முதல்வர் கையால் பதினஞ்சாயிரம் ரூபாய் பெறுவதற்காக இருக்கிறார். அவருக்கு நான் அதே போல் நம்முடைய குழந்தைகள், நம்ம குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அவங்களுக்கு ஐநூறு திருக்குறள்லேருந்து நானூறு திருக்குறள் வரைக்கும் தெரியும். அது எனக்கு யார் யாருக்கு தெரியுன்றது எனக்கு தெரியும். ஆனால் இவர்கள் எல்லாம் தொடர்ச்சி இல்லாமல் இருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கி இந்த பெற்றோர் சந்திப்பு கூட்டத்தை நான் பண்ணேன். அதனால் வந்திருக்கிற பெற்றோர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் இதை ஏற்பாடு செய்து தினமும் வந்து தன்னுடைய இரண்டு ஆசிரியர்கள், அதுக்காக ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு ரெண்டு ஆசிரியர்கள் பொறுப்பாசிரியர்கள் போடுவாங்க. அந்த வகையில் இருந்து நம்மிடையே இருக்கிற அம்மா அவர்கள் தினமும் மதியானத்தில் வந்து அந்த பிள்ளைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அந்த பாடத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் முதல்ல தெரிவித்துக்கிறேன். என்னுடைய விடுமுறையாக இருந்தாலும் கூட சங்கீதா உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் இன்று விடுமுறை இருந்தாலும் கூட இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து உடல்நிலை சரியில்லாத கூட யமுனான்னு ஒரு டீச்சர் இருக்காங்க, அவங்ககிட்ட நான் அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறேன். அவர்கள் செவ்வனம் செய்வார்கள்னு சொன்னாங்க. அந்த வகையில் யமுனா அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, காலம் தவறாமை ரொம்ப முக்கியம். அந்த காலம் தவறாமையை யார் ஒருத்தர் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய சாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய. அதனால் நாங்கள் வந்த நேரம் வந்து பத்தரை மணிக்கு வந்தோம். அப்புறம் பதினொன்று டு பன்னெண்டுன்னாங்க. நாங்கள் பதினோரு மணிக்கெலாம் வந்துட்டோம். ஆனால் இந்த பிள்ளைகளாகட்டும் நீங்களாகட்டும் வருகிற வகுப்புக்குள்ளே வரும்போது அஞ்சு ஐம்பதுனா காலையில் நீங்கள் அஞ்சு ஐம்பதுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும், அந்த பிள்ளைகளை எழுப்பி உட்கார வைக்கணும். நீங்கள் ரொம்ப நாள் எழுப்ப தேவையில்ல, ஒரு இருபத்தோரு நாள் நீங்கள் உட்கார வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள உடல் மொழி கடிகாரம் வேலை செய்யும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க முன்னாடியே ஏஞ்சிக்குவாங்க. ஏஞ்சிக்கிட்டு முகத்தெல்லாம் கைவிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு தலை சீவிக்கிட்டு பெட்டில் உட்காராமல் கரெக்டாக ஒரு இடத்துல வந்து உட்காந்து அந்த டேபிளில் வந்து அந்த செல்லை இப்படி வச்சுட்டு கரெக்டாக அந்த என்ன பண்ணுவாங்க, கிளாஸை கவனிப்பாங்க. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய மூன்று மூன்று வீடியோக்கள் போடுவாங்க. முதல் அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம், மூணாவது அதிகாரம். ரெண்டு நாள் கழிச்சோ மூணு நாள் கழிச்சோ என்ன பண்ணுவாங்க, நாலு அஞ்சு ஆறு படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த வீடியோ போடுவாங்க. அவங்க படித்தாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நான் இங்கே உட்காந்ததுலேயே செக் பண்ணிவிடுவேன். செக் பண்ணிவிட்டு அதில் எந்த தப்பு பண்ணியிருக்க, மீண்டும் அதை மாற்றி போடு அப்படின்லாம் சொல்லி அந்த பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணி கொண்டு போவோம். இது எல்லாமே வந்து இலவசமாக சொல்லித்தரோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமான புத்தகங்கள் இலவசமாக பண்ணுறோம். சரி, இதோட விட்டுட்டுமா அப்படின்னா கேட்டால் இல்லை. அந்த பிள்ளைகளை மேல் வகுப்பு போகும்போது பாடத்தில் எல்லா ஐந்து பாடத்தில் இருக்கு இல்லையா, அஞ்சு பாடத்தில் இல்லை, மேல்நிலை பள்ளிக்கு போகும்போது ஆறு பாடம், அது போகும்போது அதில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கினா முதல்ல ஓடி போய் அவங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு இறை வழிபாட்டு கூட்டத்தில் ஒரு துண்டை போட்டு ஆயிரம் ரூபாய் பரிசு கொடுக்கும். அந்த சட்டை வாங்கினா போதும். ரெண்டாவது, ஏழை ஏழையாக இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் படிக்க வசதி இல்லை, நீங்கள் கவலையே பட தேவை. நீ பண்ண வேண்டியது என்னென்னா புத்தகத்தை படிச்சுட்டே இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், அவ்வளோதான். உன்னுடைய சிந்தனைகள் எதுக்குலேயும் போகக்கூடாது. நீ பெரியவனாக இருந்தாலும் சரி, கல்விமாக இருந்தாலும் சரி, வேறு நேராக பள்ளிக்கூடத்துக்கு வரணும், ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியணும், அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும், அவங்க சொல்கிறத கேட்கணும். அடுத்து என்ன பண்ணணும், படித்து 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 என்ன பண்ணணும், நூற்றுக்கு நூறு வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
மீதி வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம். நீ அமெரிக்காவில் படிக்கணுமா, ஜப்பானில் படிக்கணுமா, ஜெர்மனியில் படிக்கணுமா, இல்லை லண்டனில் படிக்கணுமான்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம். அதுக்கு இன்றைக்கி எவ்வளோ அரசாங்கங்கள் என்ன பண்ணுது, உங்களை படிக்க வைக்கிறதுக்கு தயாராக இருக்குது. நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, அப்படி படிச்சுட்டே போகும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன ஆகலாம், ஒரு டாக்டராக மாறலாம், இல்லை கலெக்டராக வரலாம், இல்லை கணக்காயராக வரலாம். ஆடிட்டுன்னு சொல்கிறாங்களா, அந்த கணக்காயர் வரலாம், என்ஜினியராக வரலாம். அப்படியே படித்த அடுத்த நிமிஷமே என்ன பண்ணுறது, தகுதி படிப்பு இது எல்லாமே மறுநாள் படித்து வீட்டில் ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன். உடனே என்ன பண்ணுவான், வேலைக்கு போக போயிடுவான். இருபத்தோரு வயசில், இருபத்தி ரெண்டு வயசில், இருபத்தி மூணு வயசில் நீங்கள் வந்து அரசாங்க வேலை வாங்கியிருக்க கண்டிப்பாக அது நடக்கும். அதுக்கு என்ன முதல்ல அடிப்படை காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த திருக்குறள் தான். இந்த திருக்குறளை படிக்க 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 என்ன ஆகும், உனக்கு மொழி வந்துடும், ரெண்டாவது நினைவாற்றல் வந்துடும், எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? உங்களுக்கு தெரியாத அமைச்சர் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியாத கலெக்டர் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியாத ஊரில் இருக்கிற பெரிய மனிதர் யாரும் இருக்க மாட்டாங்க. என்ன தீபிகா, உங்களுக்கு எல்லாரையும் தெரியுங்களா? தெரியும். ரோஷினி உனக்கு தெரியும். எல்லார்கிட்டையும் போய் அந்த பரிசுலாம் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கி வந்திருக்கிற நம்முடைய பெற்றோர்கள் பெற்றோர்களும் சரி மாணவர்களையும் சரி நான் வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் நான் உங்களுக்கு உங்களை ஏன் நான் இப்போ சந்திக்கணும்னு நினச்சேனாக்கா, அந்த மூன்று விடயங்களில் ஒன்று ஒன்று நம்ம குழந்தை முடிப்பா, அவள் படிப்பா, அவள் படிப்பான்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அவளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அதை கொஞ்சம் மெனக்கெடணும். மெனக்கெட்டு உக்காந்து என்னம்மா இன்னைக்கு படிச்சியா, இன்னைக்கு கிளாஸ் போனியா, இன்னைக்கு பண்ணு அப்படின்னு. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், இந்த அலைபேசியை தவறாக பயன்படுத்துகிறாங்க பசங்க. கேம் விளையாடுறது, உள்ளே போய் உள்ளே போய் விளையாடுறது, அதெல்லாம் இல்லாமல் அவங்களுக்கு பயனுள்ள வகையில் நீங்கள் கிளாஸுக்கு ரெண்டு வாங்க. காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு வந்தீங்கன்னா ஆறே முக்காலுக்குலாம் விட்டுருவோம். சரிங்களா? அங்கே உள்ளே வந்தோடனே பசங்க நிறைய பேர் பார்ப்பாங்க, ஒரு நூறு நூறு நூற்றம்பது பேர் இருப்பாங்க. அவங்க பேர் இவங்களுக்கு தெரியும், இவங்க பேர் அவங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். அப்புறம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், இந்த பசங்க சொல்கிறதுக்கு நடத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்போம். இரவு ஏழரை டு எட்டு மணி வரைக்கும் ரிவிஷன் போகும், அங்கேயும் கிளாஸ் நடக்கும். சரியா? அந்த மாதிரி இந்த பிள்ளைகளை ரெண்டு வேலையும் படிக்க வச்சிங்கன்னா ஒரே வருஷம் பத்தே மாதம் தான், பத்தே மாதம். இந்த பத்து மாதத்தில் ஏறக்குறைய ஐந்து மாதம் ஆறு மாதத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது தெரியும். மீதிலாம் ரிவிஷன் தான், திரும்ப திரும்ப படிக்கிறது, திரும்ப திரும்ப படிக்கிறது, திரும்ப திரும்ப படிக்கிறது பண்ணிடுவாங்க. சரிங்களா? நீங்களாம் அப்படி தானே படிச்சீங்க. அதனால் இந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் இன்னும் இந்த வருஷத்துக்கு உண்டான தாமினின்னு ஒரு பொண்ணு இருக்கா, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சரளமாக சொல்லக்கூடியவர்கள். அதே மாதிரி இந்த பிள்ளைகள்லாம் நீங்கள் எந்த அதிகாரம் கேட்டாலும் சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வாங்கிட்டாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் பரிசுக்காக நம்ம பண்ணுறதில்ல, நம்முடைய அறிவை வளர்த்துக்கணும், அறிவை விசாலமாக்குன்னு சொன்ன பாரதி சொல்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப விசாலமாக உங்கள் அறிவை பண்ண பயன்படுத்தி இந்த பெற்றோர்கள் எல்லாம் அங்கே வந்திருக்கீங்க. இன்னிலிருந்து அந்த குழந்தைகளுக்கு நான் உங்களுக்கெல்லாம் அந்த அந்த இணைப்போட எண் கொடுக்குறேன், மற்ற மற்ற தரேன். சரிங்களா? அதே மாதிரி நம்ம யமுனா டீச்சர்கிட்ட இந்த புத்தகத்தை கொடுத்துட்டு போகிறேன். இந்த பிள்ளைங்க இந்த பிள்ளைங்க யாரெல்லாம் நாளைக்கு வகுப்புக்கு காலையில் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த புத்தகம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய விதைகள்லாம் இருக்குது. அதை பார்த்து பொறுக்கி நம்ம பண்ணி இந்த வருஷத்தினுடைய விளைச்சலை நம்ம பெருக்குவோம். அதனால் இதெல்லாம் தன்னார்வம் கொடுத்தா தவிர மற்றது ஒன்றும் கிடையாது. ஐயா நீங்கள்லாம் வந்து பண்ணுறீங்களே, உங்களுக்கு எப்படி கிடைக்கும், என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் நீங்கள் கவலையப்படாதீங்க. நான் அமெரிக்காவுக்கு கிளாஸ் எடுக்கிறேன், துபாய் கிளாஸ் எடுக்கிறேன். அங்கெல்லாம் சும்மா எடுப்பேனா? அவங்களாம் சும்மா விட்டுருவாங்களா என்ன? என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? தேவையான அளவுக்கு அவங்க எனக்கு ஊதியத்தை அங்கேருந்து போடுவாங்க. அவங்க பண்ணும்போதே அப்படிதான் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறேன், ஒரு இடத்துல இருக்கிறவங்க கிட்ட வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்குறேன், அவ்வளோதான். சரிங்களா? அதுதான் பண்ணுறேன். நான் வாங்கி நானே வச்சுக்கல. ஒரு புலவனுக்கு சொல்கிறான் பாருங்க, நீ கொண்டு போய் கொடுத்த உடனே அந்த புலவன் மன்னன் என்ன பண்ணுவான், நீ எடுத்துன்னு போய் கொடுத்தா அந்த புலவன் வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்து உனக்கு யாரெல்லாம் தெரியுமோ அவங்களுக்கெல்லாம் கொடு, நீ மட்டும் வச்சுக்காதன்னு சொல்லிட்டு மனைவிட்ட சொல்லுவான். அன்றைக்கி யாரெல்லாம் வருமோ அவங்களுக்கு கொடுங்க, யாரெல்லாம் பசியோடு இருக்காங்க அவங்களுக்கு கொடு, நீ மட்டும் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த மாதிரி எனக்கு கிடைக்கிறத நான் என்ன பண்ணேன், அந்த பிள்ளைகளுக்கே வந்து அப்படியே என்ன பண்ணுவேன், பிச்சு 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 கொண்டு போய் அப்படியே நல்ல பிள்ளைங்க பசங்களுக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இது ஒரு கால் நூற்றாண்டு காலமாக இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக நடக்குது. இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பிள்ளைகள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி திருக்குறளையும் எல்கேஜி யூகேஜியில் படித்த முதல் குழந்தைகள் மாவட்டத்துக்கு அந்த பிள்ளைகள்லாம் வந்து அவங்க எங்கெங்கேயோ கொண்டு போய் தொலைக்காட்சியிலேருந்து, அப்புறம் நம்ம மிஸ்வின் அரட்டை அரங்கத்துலேருந்து, அப்துல் கலாம் கிட்டேருந்து பரிசு வாங்கி இன்றைக்கி உயர்ந்த இடத்துல இருக்காங்க. அது மாதிரி தான் இந்த மற்ற பிள்ளைகளே இருக்கணும்னு ஆசைப்பட்டு தனக்கு தெரிஞ்ச வித்தையை மற்றவங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்ன்ற மாதிரி திரும்ப திரும்ப போய் பல அவமானங்களை சந்தித்தாலும் கூட அம்மாக்கே தெரியும், வந்து வந்து போயினே இருப்போம். அதனால் இந்த மாதிரியான ஒரு நல்லதொரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நீங்கள் எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல், கண்டிப்பாக தவற விடாமல் அந்த பிள்ளைகளுக்கு வழிகாட்டணும். அதே மாதிரி மற்றவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்கன்னா ரொம்ப பேர் ரொம்ப நெருக்கமாக இருந்து நீங்கள் சொன்னால் கேட்காதவங்களுக்கு கொடு கொடுன்னு சொல்லாதீங்க. அந்த உணர்வு இருக்கிறவங்க மட்டும் சொல்லி அந்த பிள்ளைகளை வந்து சேர்த்து விடுங்க. எனக்கு வேண்டியது என்னென்னா, அறிவுள்ள மாணவர்கள், சரிங்களா, அக்கறை உள்ள பெற்றோர்கள், இந்த ரெண்டுத்தையும் வச்சுங்க. அக்கறை உள்ள பெற்றோர்கள், அறிவுள்ள மாணவர்கள், இந்த ரெண்டு பேரையும் சொல்லிட்டு நீங்கள் சேர்த்து விட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழைப்பட்டை கொடுக்காதீங்க. ஒரு கட்டையை கொடுத்தா கூட அதை ஊதி ஊதி பற்ற வச்சுக்கலாம். கற்பூரமாக கொடுங்க. கண்டிப்பாக அந்த பிள்ளைகளை உருவாக்கி இந்த மாவட்டத்துக்கு பெருமை சேர்ப்போம். என்னுடைய மாவட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் மற்ற மாவட்டம் நாற்பது மாவட்டத்தை விட நம்ம மாவட்டம் வந்து ரொம்ப கல்வியில் சிறந்து முன்னோடியாக வரணுன்றதுக்காக தான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, பதினெட்டு ஒன்றியத்துலேயும் பதினெட்டு கோஆர்டினேட்டர் போட்டிருக்கோம். ரெண்டு கோஆர்டினேட்டர்கள், ஒரு DO அங்கே இருக்கார், இன்னொரு எஸ்ஏஆர் இருக்கார். ரெண்டு டிஓவுக்கும் வந்து அப்படி அவங்களுக்கு வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் ஒரு கண்டிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு என்ன பண்ண போகிறேன், மூணு பள்ளிகள், ஒரு பள்ளியில் ஏறக்குறைய ஒரு மாணவரையாவது உருவாக்கணுன்றது தான் என்னுடைய குறியாக இருக்குது. அதை கண்டிப்பாக செய்வோம். அதே மாதிரி நீங்கள் இதை பண்ண பண்ண எனக்கு என்ன ஆகும், தனியார் பள்ளியில் படிக்கிற பசங்க எனக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க.
ஆனால் அவங்க சீக்கிரம் முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் க- கணிசமான குறைஞ்ச தொகையை வாங்கி ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் அப்படின்ற மாதிரி வாங்கி என்ன பண்ணுறோம், அதை வந்து ஆஹ், இந்த பசங்களுக்கு இணையத்தை வந்து ஃப்ரீயாக கொடுத்து நமக்கு இணையம் கொடுக்குற நம்முடைய வலைத்தமிழ் டிவிக்கும் நன்றி சொல்லி இந்த நேரத்தில் நம்முடைய குருக்கெல்லாம் நன்றி சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க.